முகத்தை மூடியவாறு வருகை தந்த சிவில் அமைப்புகள் என அடையாளம் காணப்பட்ட குழுவினர் நேற்று ஊடக நிறுவனத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீலங்கா பெண்கள் திதுலன ஹதவத்த உள்ளிட்ட பல பெயர்களில் அடையாளம் காணப்பட்ட அமைப்புகள் ஊடகங்கள் செயற்பட வேண்டிய முறை தொடர்பில் ஆலோசனைகள் வழங்குவதற்கு வருகை தந்த இந்த குழுவினர் ரணில் விக்ரமசிங்க பிரதமர் பதவியில் இருந்து ஜனநாயகத்தை மீள உருவாக்குமாறு கோரி சில இடங்களில் எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களே இவர்கள். கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கொட்டும் மழையில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் வருகை தந்து இவ்வாறு ஈடுபட்டவர்கள் தம்மை இலங்கை பெண்கள் என அடையாளம் காட்டிக்கொண்ட இதே குழுவினர் ஆவர். இதேவேளை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திதுலன ஹதவத்த என்ற குழுவினர் முகங்களை மூடியவாறு மீண்டும் ஜனாதிபதி காரியாலயத்திற்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர். ஊடக நிறுவனங்களுக்கு முன்பாக நேற்று எதிர்ப்பில் ஈடுபட்ட பெரும்பாலானோர் ரணில் விக்ரமசிங்க பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை அடுத்து விகாரமகாதேவி பூங்காவிற்கு அருகில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டதையும் காணக்கூடியதாகவிருந்தது. ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் சத்தியாகிரக போராட்டத்தினை கைவிட்டனர். கருப்பு ஊடகம் என சிலர் எச்சரிக்கை விடுத்திருந்த பின்புலத்திலேயே இவர்கள் ஊடக நிறுவனங்களுக்கு முன்னால் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இவர்களின் பின்னால் இருப்பது யார்? இவர்கள் நிறைவேற்றுவது யாருடைய தேவையை?
Colombo Braybrook Place M T V M B C ஊடக வலையமைப்புக்கு முன்பாக கண்கள் மாத்திரம் தெரியும்படி முகத்தை துணியால் மூடிக்கொண்டு சிவில் அமைப்பினர் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டு இங்கிதமற்ற முறையில் சிலர் செயற்பட்டமையை வன்மையாக கண்டிப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான ஜே ஸ்ரீரங்கா தெரிவித்துள்ளார். பல்வேறு சவால்களையும் அச்சுறுத்தல்களையும் எதிர்நோக்கிய வண்ணம் மக்களின் தகவல் அறிந்து கொள்கின்ற உரிமையை உறுதிப்படுத்தும் பொருட்டு ஊடகங்கள் துணிகரமாக பணிபுரிந்த காலகட்டத்தில் ஊடகங்களுக்கு பாடம் புகட்ட நினைக்கும் இவ்வாறானவர்கள் எங்கிருந்தார்கள் எனவும் ஜே ஸ்ரீரங்கா கேள்வி எழுப்பியுள்ளார். சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான லசந்த விக்ரமதுங்க, தராக்கி சிவராம், மயில்வாகனம் நிமலராஜன், ஐயாத்துரை நடேசன் ஆகியவர்களின் படுகொலைக்கு காரணமானவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு சிவில் அமைப்பினர் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட இவர்கள் ஏன் இதுவரை குரல் எழுப்பவில்லை எனவும் அவர் தனது ஊடக அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் செல்வாக்கற்ற நிலையில் தமது வங்குரோத்து அரசியல் நிகழ்ச்சி நிரலை நிறைவேற்றும் பொருட்டு சில அரசியல்வாதிகளால் ஏவிவிடப்பட்ட அம்புகளை இவர்கள் என தெரிவித்துள்ள ஜே ஸ்ரீரங்கா இதனை எய்தவர்கள் வெளிப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சிவில் அமைப்பினர் எனும் மக்கள் மயப்படுத்தப்பட்ட நாமத்திற்கு ஊறு விளைவிக்கும் வண்ணம் தம்மை சிவில் அமைப்பினர் என அடையாளப்படுத்திக் கொண்ட கருப்புச் சட்டைக்காரர்களுக்கு எதிராக மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் சேவையாற்றும் உண்மையான சிவில் அமைப்பினர் கிளர்ந்தெழ வேண்டும் எனவும் தனது ஊடக அறிக்கையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா குறிப்பிட்டுள்ளார்.
පහුගිය කාලේ
கடந்த காலத்தில் அவர்களின் செயற்பாடுகளை நாம் கண்டோம். ஜனநாயகத்திற்காக என குரல் கொடுத்தனர். ஜனநாயகம், மனித உரிமை, ஊடக சுதந்திரம் ஆகியவற்றை வழங்குவென குரல் கொடுத்தனர். இன்று ஊடகங்களுக்கு முன்பாக வந்துள்ளனர். மௌபிம போன்ற ஊடக நிறுவனங்களுக்கு முன்பாக சென்று மிகவும் வெட்கத்துக்குரிய வகையில் செயற்பட்டனர். இவ்வாறான நடவடிக்கைகளை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஊடகங்களை இவ்வாறு கையாள்வதற்கு முயற்சித்தால் அடுத்த கட்ட நடவடிக்கையை எமது மட்டத்தில் ஆரம்பிப்பதற்கு நாமும் தயார் என்பதை கருவாத்தடி படையின் தலைவர்களுக்கு கூற வேண்டும்.
රනිල් වික්‍රමසිංහ නඩය.
ரணில் விக்ரமசிங்க தரப்பினர் புதிய வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். தமது அரசியல் அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்காக, தமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை மூடி மறைப்பதற்காக, ஊடகங்களை மௌனிக்க செய்வதற்காக வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கடந்த நாட்களில் துள்ளி குதித்த அந்த வெள்ளையர்கள் எங்கே என தற்போது தெரியவில்லை. நேற்று நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டது. ஊடக சுதந்திரத்தை இல்லாதொழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நாட்டில் சட்டத்திற்கு புறம்பான ஆட்சியை முன்னெடுப்பதற்கே தயாராகின்றனர். இவ்வாறான அரசாங்கத்தை தொடர்ந்தும் வைத்திருக்க வேண்டுமா என்பதை மக்களே புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த ஊடக நிறுவனத்துக்கு அச்சுறுத்தல் விடுத்து அந்த ஊடக நிறுவனத்தின் அடையாளத்திற்கு அழிவை ஏற்படுத்தி சுதந்திர ஊடகத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை ஜனநாயகத்தை மதிக்கும், ஊடக சுதந்திரத்தை மதிக்கும் அரசியல்வாதி என்ற வகையில், மக்கள் பிரதிநிதி என்ற வகையில், சமூக சேவகன் என்ற வகையில் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அது மாத்திரமன்றி இவ்வாறான நடவடிக்கையை மிகவும் கீழ்த்தரமான விடயமாக நான் கருதுகிறேன்.
රනිල් වික්‍රමසිංහ අගමැතිතුමා
ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் ஒரு விடயம் கூறப்பட்டது. கேலரியில் இருந்த ஊடகவியலாளர்களை பார்த்து அன்று அச்சுறுத்தல் விடுத்ததை நாம் கண்டோம். ஊடக நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கு காசோலை தயாரித்து கொடுப்பனவு வழங்குவதற்கு தயாராகுமாறு கூறி ஆரம்பித்தார். மக்கள் விடுதலை முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிமல் ரத்நாயக்க போன்ற சில உறுப்பினர்கள் ஊடகங்கள் தொடர்பில் பல கருத்துக்களை தெரிவித்தனர். கடந்த காலப்பகுதியில் ஊடக அமைப்புகள் இணையதளங்களூடாக சில நடவடிக்கைகளை முன்னெடுத்த உரிமையாளர்களான இந்த ஊடக கலாசாரத்தை இல்லாதொழித்த பெரும்பாலானோரே நேற்று பல்வேறு ஊடக நிறுவனங்களுக்கும் விரல் நீட்டுவதற்கு தலைமை தாங்கினார்.
ඉද මාධ්‍යවලට ඇඟිල්ල දික් කරන්න මූලිකත්වය ගත්තේ.
எந்தவொரு ஊடக நிறுவனத்திற்கு எதிராகவும் நாம் அச்சுறுத்தல் விடுப்பதில்லை. அவ்வாறு இடம்பெற முடியாது. யாராவது அவ்வாறு செய்தால் அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது தொடர்பில் உரிய முறையில் விசாரணை இடம்பெற வேண்டும்.
சக்தி, சிரச, மௌபிம, சிலோன் டுடே ஊடக நிறுவனங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட காடைத்தனமான செயற்பாடானது வன்மையாக கண்டிக்கப்படத்தக்கதாகும். ஏற்கனவே லேக்கோஸ் நிறுவனத்தின் முன்பாக இடம்பெற்றிருந்த வன்முறை சுயாதீன ஊடக நிறுவனத்தில் ஏற்பட்ட குழப்ப நிலை என்று தொடங்கி நேற்றைய தினம் மேற்படி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஓர் ஊடகமானது தன்னை பற்றியோ அல்லது தான் சார்ந்த கட்சியை பற்றியோ அமைப்பினை பற்றியோ தவறாக அல்லது போலியாக இதனையும் வெளிப்படுத்தி இருந்தால் அவ்விடயம் தொடர்பில் பிரஸ் கவுன்சில் இருக்கின்றது, அதில் முறைப்பாடு செய்ய முடியும் அல்லது சட்ட ரீதியிலான நடவடிக்கைக்கு போக முடியும். அவ்வாறானதொரு முறையினை நோக்கி செல்லாமல் இப்படி காடைத்தனங்களை ஊடகங்கள் மீது கட்டவிழ்த்து விடுவதானது கண்டிக்கத்தக்க விடயம் மட்டுமல்ல, கேவலமான விடயமும் ஆகும். இந்த நாட்டில் ஊடக சுதந்திரம் தாராளமாக இருக்கின்றது என்பது இதுதானா என்றே கேட்க தோன்றுகின்றது. அண்மை காலமாக ஊடகங்களை சிலர் கருப்பு ஊடகங்கள் என கூறி வருகின்றனர். நேற்றைய தினம் மேற்படி ஊடக நிறுவனத்தின் மீதான காடைத்தனத்திலும் முழுமையாக கருப்பாடை அணிந்தவர்களே காணப்பட்டுள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது. ஊடகங்கள் மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டும், உண்மையை மக்களுக்கு உரைக்க வேண்டும், ஊடக தர்மத்தினை பாதுகாக்க வேண்டுமே அன்றி எந்த ஒரு தரப்பினருக்கும் அடிபணிந்து போக வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. சக்தி டிவி, சக்தி எஃப்எம் போன்ற ஊடகங்கள் நல்ல முறையில் செயல்பட்டு வருகின்றன, தவறுகளை சுட்டி காட்டுகின்றன, உண்மையிலேயே தவறு செய்கின்றவர்களை சுட்டி காட்டுகின்றன.
முகத்தில் துணிகளை கட்டிக்கொண்டு அந்த ஊடகம் மீது தாக்குதல் அச்சுறுத்தல் நடத்துகின்ற செயற்பாடு என்பது கண்டிக்கத்தக்கது. ஏனெனில் பல விடயங்கள் மறைக்கப்படுவதாக இருந்து இருக்கின்றது. நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த சம்பவத்தையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்க வேண்டும். ஏனெனில் ஒரு நல்லாட்சி அரசாங்கம் என்று தாங்கள் உருவாகி இருக்கின்றோம் என்று உலகுக்கு பேசிக்கொண்டு இருப்பவர்கள் இவ்வாறான கருத்து முரண்பாடுகளால் இந்த இவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதை நாங்கள் எல்லோருமே கண்டிக்க வேண்டும். ஏனெனில்.